கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். யாத்திராகமம் 7வது அதிகாரம் 12வது வசனம். அவர்கள் ஒவ்வொருவனாக தன் தன் கோலை போட்டபோது அவைகள் சர்ப்பங்களாயின, ஆரோனுடைய கோலோ அவர்களுடைய கோல்களை விழுங்கிற்று என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, மந்திரவாதம் என்று சொல்லப்படுகிற இடத்திலே மந்திரவாதம் என்றால் அநேக நேரத்திலே மனுஷர்களுடைய கண்களை கட்டி அவர்களை இருளிலே தள்ளுகிற ஒரு காரியம். இது சாத்தானுடைய ஒரு வஞ்சகம் என்று நாங்கள் சொல்லலாம். ஏனென்றால் இன்றைக்கு கூட பாருங்கள், நாங்கள் உலகத்திலே அநேக இடங்களிலே மேஜிக் ஷோக்களை நடத்துகிறார்கள். அநேக வித்தைகளை மக்களுடைய கண்களை கட்டி அவர்களுக்கு காண்பித்து அவர்களை மகிழ்விக்கிறார். இதற்கு பின்னாலே இயங்குகிற சக்தி என்னவென்றால் இது ஒரு சாத்தானுடைய வல்லமை. அந்த நேரத்தில் மக்களுடைய கண்களை கட்டுகிற ஒரு வித்தையை தான் இவர்கள் அந்த இடத்திலே செய்து காண்பிக்கிறார்கள். பிரியமானவர்களே, இது போலதான் இந்த இடத்துல ஆரோனுடைய கோல் அங்கே இருந்த அத்தனை மந்திரவாதிகளுடைய கோள்களையும் விழுங்கிற்று என்று சொல்லப்பட்டது. Praise the Lord. பிரியமானவர்களே, அங்கே சொல்லப்பட்ட வார்த்தை என்னவென்றால் மந்திரவாதிகளுடைய கோள்களை போட்ட பொழுது அவைகள் சர்ப்பங்களாயின, ஆனால் ஆரோனுடைய கோலோ அந்த எல்லாவற்றையும் விழுங்கிற்று என்று சொல்லப்படுகிறது. அதாவது உலகத்திலே எப்படிப்பட்ட மந்திரவாதங்கள் சூனியங்கள் இருந்தாலும் தேவனுடைய வல்லமை இந்த எல்லா வல்லமைக்கும் மிஞ்சினதாக காணப்படுகிறது. Praise the Lord. பிரியமானவர்களே, கொஞ்சம் காலங்களுக்கு முன்பு 2000ஆம் ஆண்டிலே மொசம்பிக் என்ற தேசத்திலே மிஷனரி பிரையன் ஹெரல் அவர் மற்றும் அவருடைய மனைவி அந்த தேசத்திலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த தேசத்திலே அவர்கள் ஊழியத்தை செய்யும் பொழுது அங்கே ஒவ்வொரு வாரமும் ஒரு பைபிள் வேதாகம படிப்பை அவர்கள் அந்த ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வந்தார்கள். இதன் மத்தியிலே ஒரு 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 மந்திரவாதத்தை அடிப்படையாக கொண்டு மந்திரவாதங்களை செய்கிற ஒரு பெண் இந்த பைபிள் ஸ்டடிகள் கலந்து கொண்டார். அவள் தன்னுடைய தொழிலை அவர்களுக்கு வெளிப்படுத்தாமல் அவள் அந்த இடத்திலே ஒவ்வொரு வாரமும் அந்த பைபிள் ஸ்டடிக்கு தவறாமல் கலந்து கொண்டாள். இப்படி இருக்கிற ஒரு நாள் தன்னுடைய மந்திரவாதம் பொய் என்று அந்த வேதத்தின் அந்த சத்தியங்களோடு ஒப்பிட்டு அவள் உணர்ந்து கொண்ட பொழுது அவள் அந்த இடத்திலே தன்னை ஒப்புக் கொடுத்தாள். அந்த ஜனங்கள் எல்லாரும் அவளுடைய வீட்டுக்கு போய் அவளுடைய மந்திரவாத காரியங்களை எல்லாம் எடுத்து எரித்து சுட்டெரித்தார்கள். பின்பு அவள் விடுதலை ஆகினாள். இப்படி இருக்க அவள் 7ஆம் குழந்தையை பெறுகிறதுக்கு கர்ப்பமானாள். சுற்றி இருக்கிறவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நீ இந்த மந்திரவாதி சக்தி இல்லாமல் இந்த பிள்ளையை பெற்றால் அந்த பிள்ளை மரித்துவிடும் என்று சொன்னார்கள். ஆனால் இவள் தைரியமாக விசுவாசத்திலே நின்றால் பிள்ளையை பெற்றால் பிள்ளை வளர்ந்தது, கர்த்தருக்குள் வளர்ந்தது. Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் எல்லா மந்திர தந்திரங்களிலிருந்து பிள்ளையை பாதுகாத்து காலப்போக்கிலே இவள் தேவன் தனக்கு செய்ததை அநேகருக்கு சாட்சியாக சொல்லி அநேகரை இந்த நம்பிக்கையிலிருந்து விடுவிக்கிறவளாய் காணப்பட்டாள். Praise the Lord. கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, உலகத்தில் இருக்கிற எந்த சக்தியிலும் பார்க்க நம்முடைய தேவனுடைய சக்தி பெரியது. God bless you.